வணக்கம் துலாம் ராசி நண்பர்களே. எல்லாரையும் எளிதில் நம்பும் உங்களுக்கு புதியதாக பிறக்கும் விசுவாவசு வருடம் பிறர் போற்றும் அளவிற்கு வாழ்க்கை தரத்தை அமைத்து கொடுக்கப் போகிறது. இந்த புத்தாண்டு குரு சுக்கிர பரிவர்த்தனையோடு பிறக்கிறது. புத சுக்கிர யோகமும் நீச்சபங்க ராஜயோகமும் ஆண்டின் தொடக்கத்தில் இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் ராகு கேது குரு சனி ஆகிய மூன்று மாபெரும் கிரகங்களின் பெயர்ச்சியும் நிகழ இருக்கிறது. அவற்றின் பலனால் மாற்றங்களும் ஏற்றங்களும் வந்து கொண்டே இருக்கும். இடையில் குரு பகவான் அதிசாரமாக கடகராசிக்கு செல்ல இருக்கிறார். அதோடு குருவின் வக்கிரமும் சனியின் வக்கிரமும் நடைபெறுவதோடு சனி செவ்வாய் பார்வை காலமும் சேர்க்கை காலமும் ஏற்படுகிறது. இந்த கிரகங்களின் சுழற்சிக்கு ஏற்ப உங்களுக்கு வளர்ச்சியும் தளர்ச்சியும் மாறி மாறி வரும். தளர்ச்சி ஏற்படும் பொழுது பஞ்சம் பஞ்சமஸ்தானத்தின் பலம் அறிந்து யோக பலம் பெற்ற நாளில் வழிபாடுகளை மேற்கொண்டால் எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நிறைவேறும். இந்த ராகு கேது பெயர்ச்சியை பொறுத்தவரை இதுவரை உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் சஞ்சரித்து வந்த ராகு பகவான் இருபத்தாறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஐந்தாம் இடத்திற்கு வருகிறார். அதன் விளைவாக பூர்வ புண்ணியஸ்தானம் பலம் பெறுகிறது. எனவே பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட்டு நல்ல முடிவுக்கு வரும். பிள்ளைகளின் வழியில் விரயங்கள் இருக்கும். அதை சுப விரயமாக மாற்றி அமைத்து கொள்ள எடுத்த முயற்சிகள் அனைத்தும் கைகூடும். அண்ணன் தம்பிகளுக்குள் அனுசரித்து செல்வது நல்லது. புதிய சொத்து வாங்குவது பற்றி சிந்திப்பீர்கள். உத்தியோகத்தில் மேலிடத்து ஆதரவு இருக்கும். பதினொன்றாம் இடத்தில் கேது சஞ்சரிக்கப் போவதால் பழைய கடன்களை அடைக்க எடுத்த புதிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி தரும். தொழிலில் எதிர்பார்த்ததை காட்டிலும் கூடுதல் லாபம் கிடைக்கும். பங்குதாரர்கள் முதலீடு செய்து தொழிலை விரிவுபடுத்த வேண்டும் என்று கட்டாயப்படுத்துவார்கள். வெளிநாட்டில் உள்ள நண்பர்கள் மூலம் சில உதவிகள் கிடைக்கும். அரசியல் ஈடுபாடு கொண்டவர்களுக்கு நல்ல பொறுப்புகள் கிடைக்கும். அது மட்டுமின்றி மக்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். பொன் பொருள் சேர்க்கை உண்டு. இந்த காலத்தில் சர்ப்ப கிரகங்களும் அந்த கிரகங்களுக்குரிய வழிபாடுகளை முறையாக மேற்கொண்டால் சந்தோஷத்தை தக்க வைத்து கொள்ளலாம். குரு பெயர்ச்சியானது இந்த சித்திரை இருபத்தி எட்டாம் தேதி பதினொன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று குரு பகவான் மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகி செல்கிறார். உங்கள் ராசிக்கு ஒன்று மூன்று ஐந்து ஆகிய இடங்களை பார்க்க போகிறார். எனவே அந்த இடங்கள் எல்லாம் புனிதமடைகின்றன. இதனால் யோசித்து செய்யாத காரியங்களில் கூட வெற்றி கிடைக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை பலப்படும், மகிழ்ச்சி அதிகரிக்கும். சொத்துக்கள் வாங்குவது பற்றி முடிவெடுப்பீர்கள். சொந்தங்களில் ஒரு சிலர் உங்களை விட்டு விலகி இருக்கலாம். அவர்கள் இப்போது உங்களோடு வந்து இணைய வாய்ப்பு இருக்கிறது. சண்டை சச்சரவுகள் தீரும். சமாதான கொடி பறக்கும். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும்.
முன்னேற்ற பாதையில் நம்பிக்கையோடு அடியெடுத்து வைக்க நண்பர்கள் வழிகாட்டுவார்கள். சகோதர பாசம் அதிகரிக்கும். நிலையான வருமானத்திற்கு வழி அமைத்துக் கொள்வீர்கள். அரசியல் களத்தில் உள்ளவர்களுக்கு நல்ல பொறுப்புகள் கிடைக்கும். அரசாங்க வேலை அமையும். பிள்ளைகளின் எதிர்காலம் நலன் கருதி எடுத்த முயற்சிகள் வெற்றி பெறும். கொடுக்கல் வாங்கல் சீராகவும் சிறப்பாகவும் இருக்கும். உத்தியோகத்தில் சிறப்பாக பணிபுரிந்து உயர் அதிகாரிகளின் பாராட்டுகளை பெறுவீர்கள். கடக குரு சஞ்சாரம் எப்படி இருக்கும் என்றால், புரட்டாசி இருபத்தி ரெண்டாம் தேதி எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கடகராசிக்கு அதிசாரமாக செல்லும் குரு பகவான் அங்கு உச்சம் பெறுகிறார். அதன் பார்வை பலன் உங்களுக்கு கிடைக்கும். தொழில் வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். வருமானம் எதிர்பார்த்தபடி வந்து சேரும். கட்டிடம் கட்டும் முயற்சி கைகூடும். உத்தியோகத்தில் இதுவரை எதிர்பார்த்து காத்திருந்த வெளிநாட்டு அழைப்புகள் இப்போது வரும். சக பணியாளர்களால் ஏற்பட்ட பிரச்சனை அகலும். வியாபாரம் சூடு பிடிக்கும். கொடுக்கல் வாங்கல் சரளமாகும். திரும்பிச் சென்ற வரன்கள் மீண்டும் வந்து முடிவாகும். சனி பெயர்ச்சியை பொறுத்தவரை மாசி இருபத்தி ரெண்டாம் தேதி, அதாவது ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்று சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சியாகி செல்கிறார். உங்கள் ராசிக்கு ஆறாம் இடமான ரோகஸ்தானத்தில் சனி சஞ்சரிக்கப் போகிறார். சனி சஞ்சரிக்கும் இடம் குருவின் வீடு என்பதால் பெரிய அளவில் பாதிப்புகள் ஏற்படாது. இருப்பினும் உடல்நிலையில் மட்டும் சிறு சிறு தொல்லைகள் வந்த வண்ணமாக இருக்கும். இடமாற்றம் வீடு மாற்றம் உண்டு. சனி இருக்கும் இடத்தை காட்டிலும் பார்க்கும் இடத்திற்கு பலன் அதிகம். உங்கள் ராசிநாதன் சுக்கிரனுக்கு சனி நட்பு கிரகம். எனவே உடன்பிறப்புகள் வழியிருந்த கருத்து வேறுபாடு அகலும். உள்ளத்தில் நினைத்ததை உடனடியாக செய்து முடிப்பீர்கள். வழக்குகள் சாதகமாக அமையும். கலக்கங்கள் அகல மாற்றினத்தவர்கள் வழிகாட்டுவார்கள். போட்டிகளுக்கு மத்தியில் உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும். புது முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். பயணங்களில் அதால் பலன் உண்டு. பக்கத்து மாநிலங்களுக்கோ பக்கத்து நாடுகளுக்கோ சென்று வரும் வாய்ப்பு உண்டு. சொந்த வாகனத்தில் பயணிக்கும் வாய்ப்பும் உங்களுக்கு கிடைக்கும். இல்லத்து பூஜை அறையில் குரு தட்சிணாமூர்த்தி படம் வைத்து குரு கவசம் பாடி வழிபடுவது நல்லது. சிறப்பு வழிபாடாக பட்டமங்கலத்தில் வீற்றிருந்து அருள் வழங்கும் திசை மாறிய தென்முக கடவுளை வழிபட்டு வந்தால் எதிர்பார்த்த நற்பலன்கள் எளிதில் கிடைக்கும்.